நறுமலர் தீபம் முதுகலை தமிழாசிரியர்களே, மாலை வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிஆர்பியில் சாதித்தவர்கள் யார் யார் என்பது குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக டிஆர்பியில் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே பயிற்சி மையத்துக்கு போகணும், எந்த மாதிரியான புத்தகங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற இந்த பார்வை நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக வேணும். இருந்தாலும் கூட இந்த பார்வையெல்லாம் இல்லாமல் இன்னொரு பார்வை இருக்கிறது. என்ன பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய காலகட்டங்களில் யார் யாரெல்லாம் பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை. இந்த பார்வையை நான் எப்படி பகுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 காலகட்டங்களில் தொடங்கி இந்த 2022 காலகட்டங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் யார் யாரெல்லாம் பணிவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த வயதை சார்ந்தவர்கள் பணிவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றத ஒரு கணிப்பை கணிச்சு அதன் பிறகுதான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் முதல்ல சொன்ன எவ்வளவு நேரம் படிக்கிறது, எப்படி படிக்கிறது, எந்த புத்தகத்தை படிக்கிறது, எந்த பயிற்சி மையத்தை நாடுறது, யார் சொல்கிறது உண்மை அப்படின்னு பார்க்கறது ஒரு வகையாக இருந்தாலும், இதற்கு முந்தைய காலகட்டங்களில் யார் யாரெல்லாம் வெற்றியாளர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை அப்படி திரும்பி பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான் நாம் நாளைக்கு போய் அடைய வேண்டிய இலக்கு எது என்பதை சரியாக தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரி, அப்படி பார்க்கும்போது முதல் முதல்ல யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் ஒருவர் ரொம்ப வறுமை வயப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் பட்டியலில் முதல் இடத்துல இருந்திருக்கிறாங்க. நீங்கள் கடந்த டிஆர்பியில் சாதித்து காட்டியவர்கள், அதே போல் டிஎன்பிஎஸ்சியில் சாதிக்கக்கூடியவர்கள், நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, தேவை யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமான ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு படித்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா மேலே அந்த முதன்மையான ஒரு இடத்தை போய் அடைஞ்சிருக்காங்க. இது முதல் இடம். ரெண்டாவது இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வேலையை விட்டுட்டு படித்தவங்க. குறிப்பாக நமக்கு தெரியும், தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள் அப்படின்றது நம்மளுடைய உழைப்பை எப்படியெல்லாம் சுரண்டுகிறார்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு 10,000 15,000 சம்பளத்திற்கு நம்மளுடைய ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ 10 மணி நேரத்தை அவர்களுக்கு நம்ம குத்தகைக்கு விட்டுறோம். அந்த 10 மணி நேரத்தில் நான் பல வீடியோக்களில், இதற்கு முந்தைய வீடியோக்களில் கூட நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த 10 மணி நேரத்தில் எங்கிட்ட 4 மணி நேரத்தை மட்டும் கொடுங்க, உங்களை பிஜிடிஆர்பியில் காலேஜ் டிஆர்பியில் பாஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு இதுக்கு முந்தைய வீடியோக்குள்ள கூட நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு 4 மணி நேரமாவது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும். சரி, அது இருக்கட்டும். அப்போ வேலையை விட்டுட்டு படித்தவங்க, தனியார் பள்ளிக்கு போய் ரொம்ப சலிச்சு போய் 10 வருஷமாக இதுலேயே வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கேன், எனக்கு சம்பளமும் பெரிய அளவுக்கு மாறலை, ஆனால் உழைப்பு ஏதாவது குறைதானா அதுவும் இல்லை, ஒரே ப்ரெஷராக இருக்குது, பேசாமல் நான் வந்து வேலையை விட்டுட்டு டிஆர்பிக்கு படிக்கலான் இருக்கேன் அப்படின்னு யார் அந்த நல்ல முடிவை எடுத்தாங்க? அல்லது வேற இதர வேலைகளுக்கு, ஆசிரியர் பணி தவிர வேற வேலைகளுக்கு போயிட்டு இருந்தவங்க நல்ல ஒரு முடிவு எடுத்து அடுத்த 6 மாதத்திற்கு என்னுடைய ஒட்டுமொத்த இதுவும் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை வந்து விட போகிறேன், அதற்கான வேறு ஒரு சோர்ஸை வந்து நம்ம தேடிக்கணும், இருக்கிறத வச்சு இந்த 6 மாத காலம் கடுமையாக உழைச்சி நான் படிச்சிடுறேன் அப்படின்னு யார் தைரியமாக முன் வந்தார்களோ, இது எல்லாமே நான் எந்த தரவுகளை வைத்துட்டு பேசுகிறேன்னா என்னிடம் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுடைய வரலாறுகளை வைத்து கொண்டு தான் இதெல்லாம் பேசுகிறேன், சரிங்களா? அதனால் யார் வந்து வேலையை விட்டுட்டு படித்தாங்களோ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இந்த அடுத்த இலக்கை நோக்கி அவங்க அடைஞ்சு இன்னைக்கு முதுகலை தமிழாசிரியர்களாக இருந்திருக்காங்க. இது ஒரு விஷயம். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நிராகரிக்கப்பட்டவர்கள். யார் சார் அந்த நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மனைவியால் நிராகரிக்கப்பட்டவர்கள், குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டவர்கள், வறுமையால் நிராகரிக்கப்பட்டவர்கள், அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டவர்கள், இப்படி வந்து பல்வேறு வகையில் வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திடீர்னு அவங்களுக்கு ஒரு வகையான ஒரு வெறி வந்து எல்லாரும் நம்மளை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம போய் உட்காரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை, ஒரு பொறி தோன்றி அந்த பொறி தான் என்ன இருக்கு அப்படின்னா அவர்களை சாதனையாளர்களாக மாற்றி இருக்கிறது. இது வந்து யதார்த்த வாழ்வியல்ல பல பேருக்கு நடக்கக்கூடிய விஷயம். பல பேரிடம் கேட்டு தான் நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு போடுறேன். இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்கு உணர்ந்தவர்கள் அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேன். அது என்ன சார் நன்கு உணர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு எந்த தேர்வை தேர்ந்தெடுக்கிறோம், இப்போ PGTRB தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா PGTRB ஜனவரி எண்டில் கால்பர் வருது, இல்லை வந்து டிசம்பர் எண்டில் கால்பர் வருது அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், பின்னாடி என்ன செய்யணும், இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்த மாதிரியான பொருளாதாரத்தை தேடி வைக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் உணரணும். என்ன உணரணும்? அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஒரு தனியார் நிறுவனங்களில் கல்விக்காக நம்ம வந்து கற்றுக் கொடுப்பதற்காக போயிட்டுருக்கோம் அப்படின்னா காலையில் 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் எவ்வளவு நேரங்களை கல்வி நிலையத்துக்காக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், எவ்வளவு நேரங்களை நம்மளுடைய குடும்பத்திற்காக பயன்படுத்துகிறோம், எவ்வளவு நேரங்களை நம்மளுடைய வேற இதர பொருளாதாரத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு இந்த நேரங்களை சரியாக என்ன செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னால் உணரணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த மாதிரியான உணர்தல் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நன்கு உணர்ந்தவர்கள் அப்படின்னா இவங்க தான்.
அதே மாதிரி கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. இவங்க என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அட நம்ம கூட தான் இருந்தாப்புல, அவர் வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாரு, இப்போ நாம் வந்து இதே இடத்துல இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் அவன் லக்கில் போயிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு சில அவப்பெயர்லாம் வரும். ஆனால் போக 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 பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய உழைப்பு, அவன் இன்னைக்கு அந்த இடத்துக்கு போயிட்டான், நம்மளும் அதே மாதிரியான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சில விஷயங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு அவர்கள் சுயமாக உணர்கிறார்களோ, அதனால தான் நன்கு உணர்ந்தவர்கள் அப்படின்னு போட்டேன். என்னைக்கு சுயமாக அவர்களே உணர்கிறார்களோ அன்றைக்கு தான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நாலாவது. அஞ்சாவது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இது எல்லாத்துக்குமே ஒரு ஏஜ் தேவைப்படுதே சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது ஏறத்தாழ 80%, 80% என்ன ஏஜாக இருக்கணும் அப்படின்னா 36 வயசுக்கு மேலே இருக்கணும். அது என்ன சார் 36 வயசு அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னா, 30க்கு மேலே இருந்தால் கூட சில பேருக்கு அந்த மெச்சூரிட்டி அப்படின்றது வந்திருக்கும். எப்படி? முதல்ல வறுமைன்னா என்ன, நம்ம குடும்பத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் என்ன, இதில் குழந்தைங்களுக்கு எவ்வளோ, மனைவிக்கு எவ்வளோ, சேமிப்புக்கு எவ்வளோ, மருத்துவத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்கிற ஒரு பக்குவம் எந்த வயதில் சார் வரும் அப்படின்னா 30 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா 35 ப்ளஸ்ஸாக இருந்தால் இன்னும் நல்லது, 40 ப்ளஸ்ஸாக இருந்தால் இன்னும் நல்லது. ஏன்னா இன்னும் மெச்சூரிட்டி இன்னும் அதிகமாயிட்டே போகும். சரிங்களா? அதனால் குறைஞ்சபட்சம் 35 வயதை கடந்தவர்களாக இருக்கணும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் நான் இப்போ தான் 24 வயசு, 25 வயசில் இப்போ தான் படிக்கலான்னு வந்திருக்கிறேன், என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டுங்க, அப்போ என்னால் வந்து சாதிக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு நான் அடுத்த கட்டமாக நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அதனால் முதல் எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, ஐந்தாவதாக குறைஞ்சபட்சம் 35 வயதை கடந்தவர்களாக இருக்கணும். சரிங்களா? அடுத்த ஆறாவதாக இறுதியாக ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரியான திட்டம் போட்டவர்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். அது என்ன சார் சரியான திட்டமிடுதல்? திட்டமிடுதல் சரிங்க சார், அது என்ன சரியான திட்டமிடுதல் அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டிருக்கீங்களே அப்படின்னா, அந்த திட்டமிடுதல் அப்படின்றது தான் என்னன்னா நேர மேலாண்மை. இப்போ நீங்கள் வேலையை விட்டுருக்கணும், அல்லது வறுமை வயப்பட்டவராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பலரால் நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கணும், இல்லைன்னா எல்லாவற்றையும் நன்கு உணர்ந்தவர்களாக இருக்கணும். அப்படி 35 வயசை கடந்தவர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து சரியான திட்டம் போட உங்களுக்கு தெரியுதா? என்ன திட்டம் போடுறது அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு அட்டவணை போடணும். என்ன அட்டவணை போடணும் அப்படின்னாக்க, இப்போ ஒரு வேளை வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து மார்ச் மாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சரியான ஒரு ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். மார்ச் மாதத்தில் உங்களுக்கு வந்து தேர்வு நடக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் மார்ச் மாதம் 30ஆம் தேதி அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுட்டு, மார்ச் மாதத்துக்கு முன்னாடி ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் மொத்தம் 90 நாட்கள் இருக்குது. அதே மாதிரி டிசம்பரில் எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 30 நாள் இருக்குது. ஆக மொத்தம் 120 நாள்.
இப்போ வந்து இந்த மாதத்தை எடுத்துக்க வேண்டாம், இந்த நவம்பர் மாதத்தை எடுத்துக்க வேண்டாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது 120 நாட்கள். இந்த 120 நாட்களை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்? இப்போ புதுசாக காலேஜ் டிஆர்பிக்கு சிலபஸ் விட்டுருக்குறாங்க. நம்மக்கிட்ட இல்லாத புத்தகங்கள் அப்படின்னு முதல்ல புத்தகங்களை தேடணும், அல்லது பாடக்குறிப்புகளை தேடணும். பாடக்குறிப்புகளையும் தேடணும், ஒரிஜினல் புத்தகங்களையும் தேடணும், சரியான டெஸ்ட்டுக்கு நம்ம வந்து வழிவகை பண்ணணும். இது எல்லாம் தேடணும் அப்படின்னா அதனால தான் சரியான திட்டம் போட்டவர்கள் இந்த 120 நாட்களை நாம் எப்படி தயார் பண்ண போகிறோம்? இந்த 120 நாட்களில் ஏறத்தாழ ஒரு 30 நாட்களை நம்ம எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த புதிய யூனிட்டுக்கு பயன்படுத்தணும். அதாவது இது வரைக்கும் நான் யூஜிடிஆர்பி படிக்கல சார், காலேஜ் டிஆர்பியும் படிக்கல சார், ஆனால் இப்போ வந்து பிஜிடிஆர்பியோட சிலபஸை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னால், இந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து 10வது யூனிட்டு, 9வது யூனிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6வது யூனிட்டு, இந்த யூனிட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்னவாக தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அசதியாக இருக்கும். ஐயோ என்ன இவ்வளோ சிலபஸ் இருக்கிற மாதிரி இருக்கே, புதுசாக வந்து இதெல்லாம் விட்டுருக்கிறானே, பிஜிடிஆர்பியில் இதுக்கு முந்தைய காலகட்டங்களெல்லாம் அப்படி விடவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய அசதியாக இருக்கும். சரிங்களா? அதனால் 6வது யூனிட்டில் இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம், கவிதை தொடங்கி சிறுகதை, புதினம், அப்புறம் நாடகம், அப்புறம் விருதுகள் அப்படின்றது ஒரு பெரிய யூனிட் 6வது யூனிட். 7வது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு இலக்கணம், அது விட்டுருங்க. 8வது யூனிட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா திறனாய்வு முழுக்க முழுக்க உங்களுக்கு புதுசு. 9வது யூனிட்டு புதுசு, 10வது யூனிட்டு புதுசு. அப்போ இந்த யூனிட்டுக்குரிய பாட நூல்களை தேடி அது தொடர்பான ஒரு பரிச்சயத்தை உருவாக்கி ஒரு இன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த 30 நாட்கள் அப்படின்றத ஒதுக்கணும். இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் வேண்டும். சரிங்க சார், மீதி இருக்கக்கூடிய இந்த 90 நாட்களை எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எத்தனை நாட்கள் அப்படின்றத கணக்கு போடணும். இப்போ 90 நாட்கள் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அப்போ உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 9 நாள் வந்து அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கணும். ஒரு யூனிட்டுக்கு 9 நாள் அப்படின்னாக்க இந்த நாட்களுக்குள்ளே வர்றது அப்புறம் முதல்ல நாள் எத்தனைன்னு கணக்கு போடணும். நாள் எத்தனைன்னு கணக்கு போட்டு இந்த 9 நாள்களில் ஒரிஜினல் பாட புத்தகங்களுக்கு எத்தனை நாள், மெட்டீரியல் வச்சுருந்தீங்கன்னா மெட்டீரியலுக்கு எத்தனை நாள், இல்லை ஒரு இடத்துல நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் படிக்கிற அன்றாடம் டெய்லி 1.5 மணி நேரம் கிளாஸுக்கு போயிடுது அப்படின்னா அப்போ கிளாஸுக்கு எத்தனை மணி நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்களுக்குள்ள நீங்கள் தூங்க போகிற 7 மணி நேரம் தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா நேரத்தையும் எப்படி நீங்கள் பட்டியல் போட போகிறீர்கள்? இப்படி திட்டம் போடக்கூடியவர்கள் தான் நான் சரியான திட்டம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எவர் ஒருவர் வந்து சரியாக பிளான் பண்ணுறீங்களோ, சரியாக திட்டமிடுகிறீர்களோ அவர்கள்தான் நாளைய சாதனையாளர்கள். சார் 35 வயசை கடந்திருக்கணுமா அப்படின்னு முன்னாடி ஒரு இது கேட்டிங்கல்ல, அதுக்கு இதுதான். இந்த திங்கிங் வந்து உங்களுக்கு 25 வயசுலேயே இருக்குது சார் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா 2022 26 வயதை சேர்ந்த ஒரு பெண், அநேகமாக சரண்யான்னு நினைக்கிறேன், 26 வயதை சார்ந்த ஒரு பெண் ஒரு வெற்றியாளர்களாக, அதுவும் ஜென்ரல் கேட்டகரியிலே போயிருக்காங்க. பழைய பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட்டை எடுத்து பாருங்கள். அதே மாதிரி சமீபத்தில் வெளியான யூஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட் எடுத்து பாருங்கள். அதில் ஒரு ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த்தோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் விட்டான் பாருங்கள். அந்த டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் சாதித்திருக்கிறார்கள், எத்தனை வயதில் இருக்கிறவங்க சாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நான் கணக்கு எடுத்திருக்கேன். மேக்சிமம் சாதித்து காட்டியவர்களுடைய வயது அப்படின்னு பார்க்கும்போது 36 ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அதனால தான் அந்த வயதை வந்து குறிப்பிட்டு சொன்னேன். இல்லை சார் எனக்கு 25 தான் ஆகுது அப்படின்னா இந்த வகையில் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா, மேலே சொல்லப்பட்ட இந்த 6 பாயிண்ட்ஸை சரியாக உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வரக்கூடிய இந்த பிஜிடிஆர்பியில் 100% நீங்கள் வெற்றியாளர்களாக மாறுவீங்க. இதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. சரிங்களா? இந்த 90 நாளில் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ நீங்கள் ஒதுக்குறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வகுப்புக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வகுப்பை விட நமக்கு டெஸ்ட் ரொம்ப முக்கியமானது. அதனால் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி படிக்கிறீங்க அப்படின்றது முக்கியம். குறிப்பாக கொஷின் பேங்கை, கொஸ்டினை எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். முதல் விஷயமா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய, இல்லை வேண்டாம், கடைசியாக 2017, 19, 22 இந்த 3 ஆண்டுகள் நடைபெற்ற கேள்வி, இப்போ யூஜிடிஆர்பியில் நடைபெற்ற அந்த வினாத்தாள், இந்த 4 வினாத்தாளையாவது பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கிட்டு ஒரு பாடத்தை படிக்கும்போதே இந்த பாடத்திலிருந்து என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அனலைசிங்கோட, ஒரு அலசி ஆராய்கிற ஒரு கெப்பாசிட்டியோட நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் வயது 25 இருந்தாலும் சரி, 26, 27, 28 நீங்கள் எதாக இருந்தாலும் சரி, நீங்களும் வெற்றியாளர்கள் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அப்போ சார், அப்போ நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறோம் சார், அப்போ நாங்கள் எலிஜிபிள் இல்லையா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் அசால்ட் இருக்கும். பார்த்துக்கலாம், கணவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, மனைவி வேலைக்கு போகிறாங்க, அப்பா நல்லா வெல்த்தாக இருக்காரு, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு இது இருக்கும். அதனால் அவங்க என்ன செய்ய மாட்டீங்க அப்படின்னா படிக்க மாட்டீங்க. அதில் ஒரு காரணத்தையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டே வேலையை விட்டுட்டு தான் இப்போ சாதிக்க முடியுமா சார், நான் வேலைக்கு போயிட்டே ஜெயிச்சு காட்டுறேன் சார் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்யுங்க. ஆனால் நான் சொல்கிறது வெறும் 80% தான். மீதி இருக்கக்கூடிய 20% வந்து இலக்கணத்தில் வர மாதிரி புறநடை.
நீங்கள் வேலைக்கு போயிட்டே சாதிச்சவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க சரியாக திட்டம் போட்டாங்க. நான் என்னோட செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுக்காக ஸ்கூலுக்காக நான் வந்து 6 மணி நேரம் உழைக்கிறேன் அப்படின்னா மீதி 6 மணி நேரத்தை என்னுடைய லைஃபுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் சபதம் எடுத்தாங்களோ, இந்த 6 மணி நேரம் என்னுடையது, என்ன கேட்காம இந்த 6 மணி நேரத்தை நான் வேற யாருக்கும் செலவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தர் வந்து சரியான திட்டம் போட்டாங்களோ அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அதனால வேலையை விட்டுட்டு தான் அப்படின்னு இல்லை. ஆனால் ஜெயிச்சவங்க அதிகமாக யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வறுமை வயப்பட்டவர்கள், வேலையை விட்டு நீங்கியவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், தங்களை தாங்களே வந்து சுய பரிசோதனை செய்து கொண்டவர்கள், 35 வயதிற்கு மேற்பட்டவர்கள், அப்புறம் 35 வயதுக்கு உள்ளாக இருக்கக்கூடியவர்கள் சரியான திட்டமிடல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப இந்தந்த வயதில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு புலமையோடு இருப்பாங்களோ அந்த புலமை நமக்கு இந்த வயதிலேயே நாம் பெற வேண்டும்னா என்ன பண்றது? அப்போ எத்தனை டெஸ்ட் எழுதுறது, எப்படி கிளாஸ் அட்டன் பண்ணுறது, என்ன மாதிரியான கிளாஸாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த மாதிரியான புக் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சரியான திட்டமிடல். அதனால தான் கடைசியாக வச்சுருக்கேன். இது இந்த இளைய தலைமுறைக்கு ஆனது. ஆக மொத்தம் இந்த 6 விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் அல்லது ஏப்ரல் மாதத்தில், அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக இந்த இடத்துல தான் உங்களுக்கு தேர்வு அப்படின்றது வந்து வரும். கால்பரே அப்போ தான் வருமானு சொல்லாதீங்க, தேர்வே அந்த சமயத்தில் வந்துடும். ஏன்னா நான் பல பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு தேர்வு வந்து பிப்ரவரியில், மார்ச்சில், ஏப்ரலில் எப்போ தேர்வு நடந்தாலும் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னாக்க பின்னாடி அக்டோபர், நவம்பர் அல்லது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா 2026 அப்படின்னு வரும்போது இந்த விஷயத்தில் அவங்களுடைய கவனம் இருக்காது. இதெல்லாம் அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, போட்டி அதிகமாகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஜனவரி, பிப்ரவரி, ஜனவரி 15, 20 ஆயிடுச்சுன்னா எந்த புது அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்காது. அதனால் அந்த காலகட்டத்துக்கெல்லாம் நீங்கள் போக தேவையில்லை. நான் சொல்கிறது 2026, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எல்லாமே எப்போ முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கூட போகாது. இந்த காலகட்டங்களிலேயே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முடிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி திட்டம் போடுங்க. இந்த மாதிரி திட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வயது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதே போல் வந்து இவர்களைப் போல சிந்திச்சிங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் நன்கு உணர்ந்தவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், வேலை, இது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்களும் வெற்றியாளர்கள் தான். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, சரிங்களா? இந்த வீடியோவை சரியாக எல்லோரும் கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.